கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து தீபாவை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யா தான் காரணம்னு அபிராமி முன்னாடி தீபா வந்து எல்லா ரகசியத்தையும் போட்டு உடச்சிடுறாங்க. ஐஸ்வர்யாவையும் கைது பண்ணிவிட்டு தர தரன்னு சரவணன் வந்து இழுத்துட்டு போகிறாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து சரவணனை வந்து கூப்பிட்றாங்க. சரி வாங்க, அவர் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரர் வந்தாலும் வந்திருப்பார், நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து கார்த்திக் கிளம்பி காரு கிட்டக்க போனோன்னா இந்த பக்கம் இவங்க சக்தி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னா வந்து பா இவர் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம வீட்டுக்கு வந்து விசாரிச்சார்ல இவர், அப்போ இவர் தான் வந்து கார்த்தியா, அப்போ வந்து தீபாவோட ஹஸ்பண்ட் வந்து இவர் தான், இவரை தானே நம்ம வந்து தீபாவை வந்து ஒப்படைக்கணும் இவர்கிட்ட. சார் ஹலோ கார்த்திக் சார் போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. காரை எடுத்துகிட்டு வந்து கார்த்தி வந்து கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து எஃப்எம் வந்து கேட்குறாரு கார்த்தி. வண்டி ஓடிட்டு இருக்கப்ப பின்னாடியே ஆட்டோவில் ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறாங்க சக்தி. சரவணன் வந்து அப்போ வந்து அந்த ஸ்டூடியோவுக்கு வந்து வண்டியை விடு கார்த்தி, நிச்சயமாக வந்து அங்கே வந்து நமக்கு வேணுங்கிற தகவல் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து வண்டியை ஸ்டூடியோவுக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்டூடியோவுக்கு வந்து உள்ளே நுழையிறாங்க. கார்த்திகை வந்தும் சரவணனும் ரெண்டு பேரும் சேர்ந்து மாடிக்கு போயிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆமாம் இங்கே ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, தீபாங்கிறவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு அவங்கள பற்றி நாங்கள் தான் தகவல் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்னோடய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படிங்களா இருங்க ஒரு நிமிஷம் வந்து நான் சொல்கிறேன், ஆமாம் யார் உங்களுக்கு இந்த விஷயம்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறப்ப வந்து அங்கே வேலை செய்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லி பேரை வந்து சக்தின்னு சொல்லிடுறாங்க. இவங்க வீட்டுக்கு நம்ம போய் ஏற்கனவே விசாரிச்சிருப்போமே, அப்போ அவங்கக்கிட்ட தான் வந்து தீபா வந்து பத்திரமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மக்கிட்ட மறைச்சிருக்காங்க அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. கரெக்டாக ஆட்டோலேருந்து இறங்கி வந்துடுறாங்க சக்தி. சக்தி வந்தோடனே வந்து தீபாவை வந்து நான் தான் சார் எங்கள் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க கார்த்திகிட்ட. அதே சமயம் இந்த பக்கம் ஏங்க முன்னாடியே பார்த்துருந்தோம் சொல்லியிருக்கலாம்ல, இல்லை சார் துங்காங்கிறவன் வந்து ஏற்கனவே வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தான், அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து நானும் ரொம்ப போராடினேன், என்ன வேற துரத்திக்கிட்டு இருந்தான், அதனால தான் எதுவும் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டேன், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொன்னப்ப பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் இவ்வளோ தூரம் உதவி செஞ்சதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அவங்க வந்து கார்த்திகிட்ட வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் கரெக்டாக தீபா கிட்ட வந்து எழுப்புறாங்க. தீபாவும் எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சோடனே வந்து நல்ல வேலை சார், ஆமாம் என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைங்க நான் வந்து ரியாவும் சரி ரம்யாவும் சரி ரெண்டு பேரும் வந்து என்னை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ வந்து அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தப்பிச்சு வந்துட்டேன். வந்த சமயத்தில் பார்த்தா திடீர்னு வந்து நம்ம ஐஸ்வர்யா அவங்க தான் வந்து என்னை வந்து தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட சொன்னோன்னே செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம் கார்த்திக்கு. சரவணன் அவருக்கு ஃபோனை போட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து கையில் ஒரு பேப்பரோட வந்து ஐஸ்வர்யா வந்து உள்ளே தூக்கி வச்சுருங்க சார், நான் முதல்ல வந்து அம்மா கிட்ட வந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அழைச்சிட்டு போய் காட்டுறேன் அப்படின்றப்ப சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சரியான சந்தர்ப்பம் ஐஸ்வர்யா வந்து காத்துட்டு இருக்கப்ப இவங்க வந்து அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சுலே வீட்டில் இருக்கவங்க இவங்க கீதா தான்னு. உடனே வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து கீதா வந்து கரெக்டாக மொத்த குடும்பத்தில் உள்ள அருண்லேருந்து எல்லாரும் முன்னாடி வந்து மாட்டி விட்டுறாங்க. அத்தை இவங்க வீட்டில் இருக்கிறது வந்து தீபாவே கிடையாது, இவ வந்து கீதா அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே ஐஸ்வர்யா கிட்ட ஆமாம் நீங்கள் வேணால் அவளை விசாரித்து பாருங்கள் அப்படின்னு சொன்னப்போ அபிராமி வந்து கோவத்தில் வந்து விசாரிக்கிறாங்க. ஆமாம் உண்மையிலே நீ யார் அப்படின்னு சொல்கிற, நீ தான் தீபாவா, உண்மையை சொல்லு அப்படிங்கிறப்ப நான் தீபா கிடையாது நான் கீதா தான் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து கேட்டதுனால உண்மையை தைரியமாக வந்து சொல்லிடுறாங்க. என்ன அப்போ நீ இங்கே இருக்கன்னா யாரும்மா நீ, அப்போ எந்த தைரியத்தில் நீ வந்து இந்த வீட்டில் இருக்க, என் மருமக எங்கே இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து செம மாதம் வந்து தீபா கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வர்றப்ப வந்து பார்த்தோன்னா வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, இத்தனை நாளாக எங்கேம்மா இருந்த நீ அப்படின்னோடனே சொல்கிறேன் அத்தை, எல்லாத்துக்கும் காரணமே இந்த ஐஸ்வர்யா தான் அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே ஆமாம் அத்தை என்னை வந்து மேலேருந்து தள்ளி விட பார்த்தது இவங்க தான், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே அத்தை அவள் பொய் சொல்கிறா அப்படின்னோடனே கார்த்தி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம்லாம் உங்களோட நாடகம்லாம் எதுவுமே செல்லாது, மரியாதையாக வந்து நீங்களே வெளில போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் ஏன் போகணும் அப்படிங்கிறப்ப உங்களை இப்படி சொன்னால் சரியாக வராது, சரவணன் வருவார் இப்போ அப்படிங்கிறப்ப சரவணன் செம மாதம் வர்றாப்புல. சரவணனை பார்த்தோன்னே அருண்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏங்க இங்கே பாருங்கள் உங்கள் தம்பி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நீ ஃபோன் பண்ணி அப்பப்போ பேசி விசாரிச்சுட்டு இருக்கப்ப எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யா வந்து கையை பிடிச்சி விலங்க மாட்டி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க சரவணன். அதோட எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.